ராகவும் அபியும் அஞ்சலி அக்காவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. ராகவ் போயிட்டு அஞ்சலி கிட்ட, அக்கா இன்னும் 4 மாதம்தான்க்கா இருக்கு, அதுக்குள்ளே நம்மளுக்கு குழந்தை பிறந்துரும், அது வரைக்கும் உங்கள் உடம்ப பார்த்துக்கோங்க. அஞ்சலி வீட்டுக்கு போனதுக்கப்புறம் எல்லாருமே வந்து உடம்ப பற்றி விசாரிக்கிறாங்க. அந்த டைமில் முரளி மட்டும் மனசுக்குள்ளேயே, இவ வேற வீட்டுக்கு வந்துட்டாளா, இனி நம்மளால நிம்மதியாகவே இருக்க முடியாது. அபி வந்து முரளியை பார்த்து முறைக்கிறாங்க. அஞ்சலி அக்கா வீட்டுக்கு வந்ததுனால உனக்கு ஒரு மாதிரி இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நக்கலாக பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில பாட்டிக்கு பர்த்டே செலிப்ரேஷன் பண்றாங்க. அந்த டைம்ல அஞ்சலி இருந்துகிட்டு எங்க சித்தி வீட்டில் காணோம் அப்படின்னு சொன்ன உடனே மனோகர் வந்து நடந்தது எல்லாத்தையுமே சொல்றாங்க. இதை கேட்ட அஞ்சலிக்கு வந்து பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுது. எல்லாரும் கிளம்பி செலிப்ரேஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல அபி மட்டும் இன்னும் கிளம்பாம இருக்காங்க. ராகவ் வந்து மனசுக்குள்ளேயே நம்ம வாங்கி கொடுத்த ட்ரெஸ் வந்து இவ போட்டுட்டு வருவாளா என்னவோ தெரியலையே அப்படின்ட்டு ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அபி மேல இருந்து கீழே வரும்போது எல்லாருமே வந்து ஆச்சரியமா பாக்குறாங்க. ராகவ் வந்து அபியை பார்த்துட்டு, நம்ம வாங்கி கொடுத்த ட்ரெஸ் அபி எவ்வளோ அழகா இருக்கிறா, நம்ம வாங்கிட்டு வந்த ட்ரெஸ் வந்து இவ போட மாட்டேன்னு பிடிவாதம் பண்ணா இன்னைக்கு நம்ம வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு எவ்வளோ தேவதை மாதிரி இருக்கிறா பாரு அப்படின்ட்டு நினைக்கிறாங்க. எல்லாருமே அபியை பார்த்துட்டு ட்ரெஸ்ஸு சூப்பரா இருக்குன்னு சொன்ன உடனே அபி இருந்துகிட்டு ராகவ் தான் வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க. இதை கேட்ட முரளி வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.